மக்களுக்கு நன்மை செய்த கடவுள் இருக்காங்க. ஆனா உண்மையை செய்யதாங்க நவக்கோள்களே படைச்சிருக்கிறான். நவக்கோள்கள் வந்து இன்னாரு நல்லவர் இன்னாரு கெட்டவர்லாம் பார்க்காது. அவன் செய்த ஒரு நல் நல்பலனும் தீய பலனுக்கு உண்டான உண்மையான ஒரு கடமையை செய்வதற்கு நவக்கோள்கள் இருக்குது. அதான் நவக்கிரகத்தை தனியாக படைச்சிட்டாங்க கடவுளுக்கு. அடுத்தாப்புல நவக்கிரகங்களுக்கு அந்தந்த தண்டனை அவங்களுக்கு கொடுத்துரு, உண்மையான பலனை கொடுங்க. அதான் சனி வந்து நீதிமான உண்மையான பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. அது மாதிரி ஒரு ஜோதிடர்களும் நவக்கிரகம் போல்தான். அதனாலதான் ஜோதிடர்களும் ஒரு ஒற்றுமையே இருக்காது. இவர் இந்த பக்கம் திரும்பிக்குவார், அவர் அந்த கருத்து வேற்றுமை வந்து பிரிஞ்சிருவாங்க. அது மாதிரி நவக்கிரகத்தில் போலதான் ஜோதிடர்களும். அதாவது உண்மையை சொல்ற ஜோதிடர்கள் ஆஹ் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள், ஜெயித்து கொண்டு இருப்பார்கள். இவர்கள் போனா கூட அவர்கள் சொன்ன வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கும், அந்த சொன்ன உண்மைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கும். ஏன்னா உண்மையை சொன்ன ஜோதிடர்கள் அனைவருமே இன்னைக்கு வந்து நம்மளை விட்டு மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவரை நம்ம அவரை நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம் என்பது யாரும் மறக்க மறந்துட முடியாதுன்னு வச்சுங்களேன். அது மாதிரி ஜோதிடத்தில் உண்மை சொல்லி நன்மையை செய்யும்போது அது நன்மையை அளிக்கும் என்ற ஒரு நல்ல ஒரு வரிகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி நீங்க உண்மையை சொல்லுங்க, நன்மை தானா அவங்களுக்கு நடக்கும். வெறும் நன்மையை மட்டும் சொல்லிட்டு உண்மையை மறைச்சிங்கன்னா தீமை நடந்துவிடும். தீமை நடந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்ன நன்மை காணா போய்விடும், உங்க மேல் அவைப்பேர் வந்துவிடும். அப்ப ஜோதிடருக்கு நல்ல பேர் வேண்டுமென்றால் அது கசப்பான விஷயமா இருந்தாலும் சரி, இனிப்பான விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஓப்பனாக சொல்லிடணும். எப்படி ஓப்பனாக சொல்லணும்னா, இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கரூர் மணிமேகலை அம்மா ஒரு ஜாதகத்தை போட்டிருந்தாங்க. தன்னோட மகனுக்கு மருமகளாக வரக்கூடிய ஜாதகம். அந்த ஜாதகத்தை நம்ம என்ன சொன்னோம்? நீங்கள் திருமணம் பண்ணிருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏழாம் இடத்துல ராகு இருக்குதுங்க, அந்நிய கிரகம் இருக்குது, அந்த திசை நடக்குது, அப்போ ஒரு பாதிப்பு ஏதாச்சும் வருமில்ல அப்படின்னு நம்ம சுட்டி காட்டணுமா இல்லையா? அந்த மாதிரி பளிச்சு நம்ம சுட்டி காட்டிட்டு போயிடணும். அதை நம்ம வந்து இவங்க நம்ம ஜோதிடர் தானே, இவங்களுக்கு நம்ம அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம நமக்கு என்ன பலன் வருதோ அந்த பலன். இந்த பெண் ஆஹ் அதாவது காதலிச்சுதான் திருமணம் பண்ணும் அப்படிங்கிற எடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டேன். அது மாதிரி ஒரு ஜாதகத்தை போட்டுச்சு, இந்த ஆளுக்கு ஆண்மை தன்மை இல்லை, அவ்வளவுதான். நம் ஜாதகத்தை அப்படிதான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் அது வந்து நமக்கு வந்து வர்ற விஷயங்கள் அது வேற. நம்மளை பத்தி நன்மை நல்லது நினைச்சாலும் சரி, கெட்டது நினைச்சாலும் சரி, அது விஷயம் வேற. நமக்கு கிரகங்கள் என்ன சொல்லி கொடுக்குது அந்த உண்மையை ஒளிவு மறைவு இல்லாம ஆஹ் துணிச்சலாக நம்ம வந்து வாடிக்கையாளர்கிட்ட சொல்லிடணும். அது வாடிக்கையாளர் நமக்கு தெரிஞ்சவர், தெரியாதவர், பழகினவர், அவர் உயர்வானவர், இல்லை கம்மியானவர், எம்எல்ஏ, எம்பி, முதல்வர் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. அந்த ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நம்ம சொல்லணும். அந்த சொல்லணும்னா நம் உண்மையை சொன்னாதான் அது ஜெயிக்க முடியும். ஆஹ் நன் உண்மையை சொல்லி நன்மை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி வெறும் நன்மையை மட்டும் அவங்களுக்கு வந்தா